நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வீட்டில் துளசி மாடம் அமைப்பதற்கான வாஸ்து விளக்குக என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது பொதுவாக இந்த தெய்வீகத்தன்மை வாய்ந்த பொருந்திய மருத்துவ குணமுள்ள மூலிகை மரங்கள், செடிகள், கொடிகள் நம் நாட்டில் அதிகம். அவற்றின் பயனை மக்கள் எளிதாக அடைய நமது பெரியவர்கள் தெய்வங்களின் பெயரில் மரங்கள் மூலம் மக்களுக்கு அடைய செய்தார்கள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு தெய்வீக விருட்சகம், அதாவது சிவனுக்கு வில்வம், சக்திக்கு வேப்பிலை, இப்படி கோயில்களில் ஸ்தல விருட்சகம் என்ற பெயரிலும் பல தெய்வங்கள் பெயரிலும் பலவிதமான தெய்வீக மருத்துவ குணம் கொண்ட மரங்களை மக்களுக்கு அடையாளம் காட்டினார்கள். அதுபோல் பெருமாளுக்கு துளசி உகந்தது என்றும் பெருமாள் கோயிலில் துளசி போட்ட தீர்த்தம் கொடுத்தும் துளசியின் தெய்வீக மருத்துவ குணம் மக்களுக்கு சென்றடைய செய்தார்கள். இது இன்னும் தொடர்கின்றது. மூலிகையில் மிகவும் சக்தி வாய்ந்த துளசியை வீட்டில் வளர்ப்பதை நமது முன்னோர்கள் கண்டிப்பாக கடைபிடித்தார்கள். காரணம், துளசியின் மூலம் வரும் பிராணவாயு வீட்டில் உள்ள மாசு குறைக்கும் சக்தி இருப்பதால் மூலிகை குணத்தின் மூலம் நோய் தீர்க்கும் சக்தி இருந்தாலும் துளசியின் அதிர்வலைகள் மூளை செயல்பாட்டிற்கும் மனசுக்குள்ள நல்ல ஒரு பயன் அளிக்கின்றது. பொதுவாக மரங்கள் பகலில் பிராணவாயுவை வெளியிடும். ஆனால் துளசியோ இரவும் பகலும் பிராணவாயுவை மட்டும்தான் வெளியிடுகின்றது. எனவேதான் நமது முன்னோர்கள் இதன் பயனை ஒவ்வொரு மனிதனும் அடைய வேண்டும் என ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக துளசி மாடம் அமைக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து சென்றுள்ளார்கள் நமது முன்னோர்கள். பொதுவாக துளசி செடியை வீட்டில் அதற்கென்று ஒரு மாடம் அமைத்து வளர்ப்பது நமது முன்னோர்களின் வழக்கம். ஆனால் வாஸ்து விதிப்படி தென்மேற்கு பகுதியில் மாடம் அமைக்கும்போது மட்டும்தான் உயரமான துளசி மாடம் அமைத்து கொள்ளலாம். ஆனால் வடகிழக்கு, வடக்கு, கிழக்கு வீட்டில் வசிப்பவர்கள் பெரிய மாடம் கட்டி துளசி செடியை வளர்க்கக்கூடாது. இதற்கு சிறிய தொட்டி மூலம் வளர்க்கலாம் அல்லது நில மட்டத்திலேயே வைத்து பராமரிக்கலாம். இது மிகவும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். காரணம், திசைக்கேற்ப உயரம் அதிகமாகவும் குறைவாகவும் இருக்க வேண்டும் என்ற வாஸ்து விதியை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.